எத்தனை முறை உங்களோட பீரோவை அடுக்குனாலும் துணிகள் கலைஞ்சு கலைஞ்சு போகுதா? பீரோவை திறக்கும் போதே துணிகள் எல்லாமே கீழே வந்து விழுதா? துணிகளை வைக்கிறதுக்கே உங்களோட பீரோவில் இடமே இல்லையா? இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாங்க. இதுக்காகன்னு சொல்லி காசு கொடுத்து ஆர்கனைசர்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து பீரோவை ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர், அதுக்கப்புறம் cardboard அட்டைகள்லாம் இருக்கும்ல, அதை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட புடவைகள் எடுக்க எடுக்க வந்து கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கலையாமல் இருக்கிறதுக்கு நம்ம புடவையை எப்படி மடித்து வைக்கலாம் அப்படின்றதுக்கும் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய பீரோவை பாருங்கள். இதில் வந்து டிசைனர் சாரீ, அதுக்கப்புறம் ஹெவி ஒர்க் இருக்கிற சாரீஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால என்னோடய புடவை எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம எடுக்க எடுக்க அது எல்லாமே சரிஞ்சு சரிஞ்சு இந்த மாதிரி வந்து புடவைகள் எல்லாமே வந்து கலைஞ்சு போய் வந்து இருக்குது. நம்ம டக்குன்னு ஏதாவது ஒரு சாரீஸ் நம்ம போய் எடுக்கணும் அப்படின்னாக்கா ரொம்பவே வந்து கஷ்டமாக வந்து இருக்கும். இனிமேல் அந்த கஷ்டமே உங்களுக்கு வேண்டாங்க. நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட பீரோவில் எவ்வளோ துணி வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி புடவைகள் எல்லாத்தையுமே நீங்களாக கலைச்சாதான் உண்டு. அந்தளவுக்கு நீட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கான சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது நாலாக நம்ம மடிப்போம் இல்லையா, மடிச்சுட்டு நீட்டை வாக்கில் மடிக்காமல் அதை வந்து ரெண்டாக நம்ம வந்து மடிப்போம் இல்லையா, குறுக்க மடிக்கிறதுன்னு, அந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சு பாருங்கள். உங்களோட இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு இருக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதில் இருக்க ஸ்டோன்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு விழாது. அதே மாதிரி அதில் இருக்க எம்ப்ராய்டு எதுவுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டிப்ஸ் டூவில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரீஸோ இல்லை பாலிஸ்டர் சாரீஸ் எல்லாமே நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்க மெட்டீரியலுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது நாலாக நீங்கள் மடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக நீங்கள் வந்து மடிங்க. வீடியோவில் நான் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களோட சாரீஸ் வந்து கலைஞ்சே போகவே போகாது. இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுட்டு இதோட ஒரு சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடை எடுத்து ரெட்டையாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்ப இது வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல நாலு மடிப்பு வர மாதிரி இருக்கும். அஞ்சாவது மடிப்பாக இந்த ஓரங்களில் எடுத்து இது இந்த சைடு இருக்கு இல்லையா, அதை எடுத்து உள்ளே விட்டுட்டிங்க அப்படின்னா போதும். உங்களோட சாரீஸை நீங்கள் என்ன தான் வந்து கீழே தூக்கி போட்டாலும் அது வந்து கொஞ்சம் கூட கலையவே கலையாது. நீங்களாக இந்த சாரியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற வரையிலுமே அதில் இருக்க மடிப்புகள் வந்து வரவே வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வைக்கும் போது உங்களோட பீரோவில் எத்தனை புடவைகள் இருந்தாலும் சரி நீங்கள் டக்குன்னு வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி புடவைகள் வந்து கொஞ்சம் கூட கலைஞ்சே போகாது. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னா, நீங்கள் பீரோ வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் வைஸ் உங்களோட sarees எல்லாத்தையுமே நீங்கள் பிரித்து வச்சுடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து heavy work saree, cotton saree, silk sarees அந்த மாதிரின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பீரோவில் வந்து நல்லா அந்த மாதிரி பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடிய இந்த காலண்டர் அட்டையை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு தான் நம்மளோட பீரோ வந்து அடுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா cardboard அட்டை வந்து நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பார்சல் ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா அந்த cardboard அட்டை இருக்கும் இல்லையா, அதை நான் வந்து இந்த மாதிரி எப்போவுமே நான் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுப்பேன். எதுக்காவது ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த கேலண்டர் அட்டைக்கு ஏற்ற மாதிரியே நான் இதையும் cardboard அட்டையும் மெஷர் பண்ணி நான் இதை வந்து கட் பண்ணி நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃபுக்குன்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு cardboard அட்டை மட்டுமே நமக்கு போதும். நம்ம இதுக்காகன்னு சொல்லி கடையில் கொடுத்துலாம் வாங்கணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லைங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா கீழே நல்லா அந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை உங்ககிட்ட நார்மல் வந்து நம்மளோட மந்த்லி கேலண்டர் பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த ஷீட்டு கூட உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அதை கூட நீங்கள் வந்து கீழே போட்டுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு செல்ஃபுக்கு ரெண்டு அட்டை வச்சிங்கனாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்ட்டிஷன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னென்னா, நீங்கள் sarees வைக்கும்போது ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மொத்தமாகவும் ஒரு பக்கம் ஒல்லியாகவும் இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட புடவை வந்து ஒரு மாதிரி சரிஞ்சு விழ ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் எந்த பகுதியில் நீங்கள் வந்து மொத்தமாக வச்சுருக்கிறீங்களோ அடுத்த sarees வைக்கும்போது மெலிசான பகுதி வந்து அந்த பக்கம் வர மாதிரி, அதாவது மொத்தமாக இருக்கிற பகுதியில் வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக இருக்கும். உங்களுக்கு ஒரு sarees எடுக்கும்போது இன்னொரு saree வந்து சரிஞ்சு விழாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா sarees அந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த cardboard அட்டைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் உள்ள சைடில் வந்து சொருவி விட்டுடுங்க. இது எதுக்கான நம்மளோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுவே நம்ம ஆர்கனைசர்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த சைஸில் தான் நம்ம வந்து வைக்க முடியும். நம்ம இந்த மாதிரி cardboard ரெடி பண்ணி நம்ம வைக்கும் போது நமக்கு ஏற்ற சைஸில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சாரீஸ்லாம் வச்சதுக்கப்புறமா ஃப்ரண்ட்ஸ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் இருக்கும். அந்த இடத்த நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா என்ன sarees வச்சுருக்கோமோ அதோட ப்ளவுஸஸை நம்ம வந்து அங்கே வச்சுக்கலாம். இதனால என்னென்னா ப்ளவுஸை நம்ம தேடிட்டு இருக்கணுன்ற அவசியம் நம்ம இருக்காது. நமக்கு வந்து அந் எந்த சைடில் நம்ம எடுக்கிறோமோ அதே சைடில் தான் நம்மளோட ப்ளவுஸ் இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிடும். டிப்ஸ் நம்பர் செவன் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கலர் வைஸாக உங்களோட sarees எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கோங்க. இதனால என்னென்னா சிலருக்கு வந்து க்ரீன் கலர் பிடிக்கும்னா க்ரீனே வாங்கிட்டே இருப்பாங்க, மற்ற கலர்ஸ் கம்மியாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு பிங்க் பிடிக்குதுன்னா அதே மாதிரி பிங்க் சாரியாக வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ இதுவே நீங்கள் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்க நமக்கு வந்து எந்த sarees colour வந்து கம்மியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம sarees வந்து வாங்கிக்கலாம்.
டிப்ஸ் நம்பர் எயிட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கேலண்டர் அட்டைகள் இருக்கு இல்லையா, நம்மளோடது எல்லாத்தையுமே நீங்கள் தூக்கி போட்டுடாமல் அதை வந்து பத்திரப்படுத்தி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மல்டி பர்பஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் புடவைகள் எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக மெட்டீரியல் வைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய புடவைகள், ரேராக யூஸ் பண்ணுறது, ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போகிறது, ஹெவியாக இருக்க sarees, அந்த மாதிரி நான் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பு புது புடவைகள் இருக்கும், ப்ளவுஸ் தைக்காமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட நான் செப்ரேட்டாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, நான் புடவைகள் வச்சுட்டு நம்ம வந்து நடுவில் வந்து தடுத்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு டி டிவைடட் மாதிரி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து தனித்தனியாக ஆயிடுச்சு. இப்போ இதுலேயுமே கீழே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயும் நம்ம வந்து என்னோடய டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம புது sarees வந்து வாங்குகிறோம், இல்லை வந்து ப்ளவுஸ் பிட் எல்லாமே நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாக்க அதில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் பீசஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்பேசஸில் வந்து ஒரு கவரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் கவரில் போடாமல் தனியாக வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற புடவைகள் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதே இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நீங்கள் ரேப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே தைக்காத ப்ளவுசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். எப்படி இருந்த இந்த பீரோ இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. டிப்ஸ் நம்பர் டென் என்னென்னா, உங்கள் வீடுகளில் வந்து ப்ளவுசஸ் இருக்கு இல்லையா, அதையுமே இந்த மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக நீங்கள் வந்து பிரித்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட சாரீஸ்க்கு பக்கத்தில் கூட ப்ளவுசஸை நீங்கள் வச்சுக்கலாம், என்ன மாதிரியும் நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி தனியாக ப்ளவுசஸ் எல்லாமே வச்சுருக்கேன், கலர் கலராக பிரித்து வச்சுருக்கேன். இதுவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பேசஸ் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பீரோலையே சாரீக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெட்ஷீட்டு, பில்லோ கவர் இது எல்லாத்தையுமே நான் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற இந்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.